பொதுச் செயலாளர் பதவியே கிடையாது. நிரந்தர பொதுச் செயலாளர்ன்றது jayalalitha தான். நாங்கள் நிரந்தர பொதுச் செயலாளர்ன்ற பதவியை தூக்கிட்டு தற்காலிக பொதுச் செயலாளர், இடைக்கால பொதுச் செயலாளராக எடப்பாடி வந்திருக்காரு. jayalalithaவை கட்சியிலேருந்து தூக்கிட்டாங்க. jayalalithaவுக்கு அவர்கள் செலுத்தக்கூடிய நன்றி கடன் இது. அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும். இவங்க தான் சொன்னாங்க தற்காலிக நிரந்தர பொதுச் செயலாளர்ன்றது jayalalitha தான், அம்மா தான், மற்றவங்க யாருக்கும் அந்த தகுதி கிடையாது. அந்த அந்த இருக்கை எப்பயுமே அம்மாக்கானது. ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இனிமேல் வந்து காலகாலமாக AIADMK வில் இருக்கும் அப்படின்னு இதே வாய் தான் ஆறு மாதம் முதல்ல பேசிச்சு. ஒன்றரை கோடி மக்களால் தேர்ந்தெடுக்க, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்னு சொல்லப்படுறவர் தான் ஒருங்கிணைப்பாளர். அந்த ஒருங்கிணைப்பாளரை வந்து நீங்கள் வந்து கட்சியோட உபவிதிகள் பைலாஸ் படி கூட்டாமல் தன்னிச்சையாக வந்து நீங்கள் ஒரு கூட்டத்தை பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியிருக்கீங்க. இந்த பொதுக்குழுவே செல்லாதுன்றது தான் ஓபிஎஸோட ஆர்குமெண்ட்டாக இருக்கும். இன்னொன்று, அவங்க கட்சி விதிப்படி வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் தான் கையெழுத்து போடணும்னு இருக்குது.
ஸோ அவரோட ஆர்குமெண்ட் கோர்ட்டில் நிற்குன்றீங்க.
அவரோட அது எனக்கு தெரியாது, கோர்ட்டில் நிற்குமா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் எலெக்ஷன் கமிஷனில் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த பிரச்சனை முதல்ல எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் போகும். ரெட்டையிலையை முடக்க சொல்லி எனக்கு வேணும்னு எடப்ப OPS கேட்பார். எலெக்ஷன்ஸ் இப்போ இல்லை, அடுத்த எலெக்ஷன் எப்போ வந்ததுனாலும் ரெட்டை இலையை வந்து எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி தரப்பும் கேட்கும், ஓபிஎஸும் கேட்பார். அப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ண போகுதுன்றதை நம்ம கவனிக்கணும். எலெக்ஷன் கமிஷன் வந்து அதில் ஒரு முடிவு எடுத்து சொல்லுதுன்னா அதை சேலஞ்சு பண்ணி பாதிக்கப்பட்ட தரப்பு கண்டிப்பாக ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போகும். ரெட்டை இலையை வந்து அப்படி தான் மீட்டு எடுக்க முடியும், ஒருவேளை அது முடக்கப்பட்டால்.